நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரர் குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம் நட்சத்திரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்பவே முக்கியம். எந்த ஒரு விஷயம்னாலும் உடனே எடு பஞ்சாங்கத்தை பாரு, தேதியை குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம். அந்த பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னா 5 சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நம்ம பிறந்த நட்சத்திரம், நம்ம பிறந்த திதி, யோகம், கரணம், இந்த 5ம் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதில் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். நம்ம யாரையாவது பார்த்தா கூட நம்ம என்ன கேட்போம், நீங்கள் என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த அளவு நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. அந்த நட்சத்திரம்னா என்னங்க, ஏங்க நமக்கு வந்து அந்த நட்சத்திரம் குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்திருக்கு, நான் ஏங்க அஸ்வினியில பிறந்திருக்கேன், அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிங்கன்னா, நீங்க பிறந்த அன்னைக்கு வானத்துல ஆகாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குதிரை தலை வடிவத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த அன்னைக்கு நீங்க பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரத்துக்கு பேர் அஸ்வினி. அந்த நட்சத்திரம் தோன்ற நாள்ல நீங்க பிறந்த நாள உங்களுக்கு அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. 27 நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதம், ஆக 108 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இது 12 ராசிக்குள்ள அந்த 108 பாதங்களையும் அடக்கிடுறாங்க. இப்ப நான் இந்த நட்சத்திர பலனை நான் எப்படிங்க பாக்குறது அப்படின்னு கேட்டா, 3 நட்சத்திரம், ஒவ்வொரு மனிதனுக்கும் 3 நட்சத்திரம் ரொம்பவே முக்கியமான நட்சத்திரம். என்ன நட்சத்திரம் அப்படின்னா விதி, மதி, கதி. நம்மளோட விதியை தீர்மானிக்கிறது, நம்மளோட மதியை தீர்மானிக்கிறது, நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற கதியை சொல்றது. இந்த 3 நட்சத்திரமும் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம இப்ப ஜென்ம நட்சத்திரத்தை பத்தி மட்டும்தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இப்ப இந்த 3 நட்சத்திரத்தையுமே நம்ம பார்க்கணும். எந்த 3 நட்சத்திரங்க அப்படின்னா நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதாவது சந்திரன் எந்த நட்சத்திரத்துல உங்க ஜாதகத்துல நிக்கிறாரு, உங்க லக்னம் எந்த நட்சத்திரத்துல நிக்குது, உங்க லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரு, இந்த 3ம் சேர்ந்துதான் உங்களோட தலையெழுத்தை தீர்மானிக்க கூடியது. அப்ப 27 நட்சத்திரத்தை பத்தி நான் சொல்லும் போது உங்களோட சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துக்கான பலன்களையும் கேளுங்க. அந்த 3 நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்கேன். அதையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த யோகங்கள் கிடைக்கும். இப்போ நட்சத்திரங்களை வரிசையாக நம்ம பார்க்கலாம். நட்சத்திரங்களோட வரிசையில ஹஸ்தம் நட்சத்திரத்தை பத்தி பார்ப்போங்க. ஹஸ்தம் நட்சத்திரம் நட்சத்திரங்களோட வரிசையில 13வது நட்சத்திரங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னா கன்னி ராசியில இருக்குங்க.
அதாவது ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இது மூணும் சந்திரனோட நட்சத்திரம். சந்திரனோட நட்சத்திரத்துல இரண்டாவது நட்சத்திரம் இந்த ஹஸ்த நட்சத்திரம். அப்ப சந்திரனோட தன்மையும் இவங்களுக்குள்ள இருக்கும், ராசி அதிபதியான புதனோட தன்மையும் உங்களுக்கு இருக்கும். அப்ப சந்திரன் புதன் கலந்த கலவை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துக்காரங்க. இதோட கிரேக்க பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கோர்வி அப்படின்னு சொல்லுவாங்க. இது 5 நட்சத்திரம் சேர்ந்த ஒரு தொகுதி மாதிரி இருக்கும். இதோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம உள்ளங்கை வடிவத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கும். இந்த ஹஸ்தம் நட்சத்திரம் உள்ளங்கை வடிவம்ல இருக்கிறனால இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க காலையில தினமும் எந்திரிச்சதுக்கு அப்புறம் உங்களோட உள்ளங்கையில நீங்க வந்து முகத்தை வந்து முழிக்கிறது நல்லது. உள்ளங்கையை பார்த்துக்கிட்டு நீங்க எந்திரிக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. காமனாவே யாரு தூங்கி எந்திரிக்கும் போதும் உங்களோட உள்ளங்கையில நீங்க முகத்துல வந்து முழிக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பா இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துக்காரங்க. இந்த ஹஸ்தம் நட்சத்திரம் கை வடிவம்னு சொன்னேன். இந்த கை வடிவத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா கேரளால ஹேமாம்பிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு இந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்க போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. இந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு குணம் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குங்க. நல்ல ஞாபக சக்தி இவங்களுக்குள்ள இருக்கும். அடுத்தவங்களை மதிக்கும்படியான குணம் இவங்களுக்கு இருக்கும். அடுத்தவங்களை அது சின்ன வயசா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, இவங்க கிட்ட வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரிங்க, கட்டாயம் வந்து எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய குணம் இவங்களுக்கு இருக்கும். நம்மகிட்ட தானே வேலை செய்யறாங்க, நம்ம எதுக்கு மரியாதை கொடுக்கணும், நம்ம கீழே தானே வேலை செய்யறாங்க, நம்ம எதுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்கங்க. வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்கறதுல இந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்க வல்லவங்களா இருப்பாங்க. எந்த சூழ்நிலையும் தன்னோட கொள்கையை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு விஷயம், இதை நம்ம ஃபாலோ பண்ணணும் டிசைட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்குன்னு எவ்வளோ பெரிய தடங்கள் வந்தாலும் அந்த தடங்களை நீக்கி அந்த விஷயத்தை வந்து இவங்க சாதிச்சு காட்டுவாங்க. அடிக்கடி வந்து டிராவல் பண்ணணும், ஃபாரின் போகணும், நிறைய வெளிமாநிலங்கள்லாம் போய் சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. இவங்க புதனோட வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரனோட நட்சத்திரம் அப்படிங்கிறனால இவங்க ரொம்ப கால்குலேட்டிவா இருப்பாங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குவாங்க. இவங்களுக்கு பாயில படுக்கவும் தெரியும், பஞ்சு மெத்தையில படுக்கிறதுக்கும் தெரியுங்க. இந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலைக்கும் தன்னை வந்து அடாப்ட் பண்ணிக்குவாங்க. அடுத்தவங்க மனசு புண்படுற மாதிரி கொஞ்சம் கூட பேசவே மாட்டாங்க. குடும்பத்துக்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் அதிக நட்பு பாசம் இவங்களுக்குள்ள இருக்கும். எடுத்த காரியத்துல எவ்வளோ தடங்கள் வந்தாலும் அதை தாண்டி இவங்க நின்று ஜெயிப்பாங்கங்க.
எல்லாத்துக்கிட்டையும் ஒரு பாகுபாடு பேதம் இல்லாம பழகுவாங்க. இசையில ஒரு ஆசை இவங்களுக்கு வந்து எப்பயுமே இருந்திருக்கும். ஒரு சில அஸ்த நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்வாங்க. ஏதாவது ஒரு பாட்டு இவங்களுக்கு வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ இவங்க பிரிஸ்கா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. நல்ல கற்பனை வளம் இருக்கும். சந்திரனோட நட்சத்திரம் இல்லைங்க, அதனால நல்ல கற்பனை வளம் இருக்கும். நிறைய கவிதை எழுதுறவங்க, பாட்டு எழுதுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துல, அந்த அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருப்பாங்கங்க. நிறைய ஸ்க்ரீன் பிளே, சினிமாக்கு ஸ்க்ரீன் பிளே எழுதுறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் இந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. நல்ல வீரம் இருக்கும், நல்ல அழகு, நல்ல புத்திசாலித்தனம் இவங்களுக்கு இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய ஆற்றல் தன்மை இவங்களுக்கு கிடைக்குங்க. இயற்கையாகவே சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பயண கிரகமா, நீர் சம்மந்தப்பட்டதா, அப்போ கட்டாயம் இவங்க வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இவங்களுக்கு வந்து சந்திர தசையில இல்லை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசைகள்ல இவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்க நிறைய வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. நிறைய ஆடிட்டர்ஸு, டீச்சர்ஸு, அதே மாதிரி விளம்பர ஏஜென்சி வச்சுருக்கிறவங்க, ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கிறவங்க, உணவு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, ஆடிட்டிங் அக்கௌண்டன்ஸ் சம்மந்தப்பட்ட துறைகள், இந்த சாஃப்ட்வேர் துறையில், ஐடி துறையில் இருக்கிறவங்க, டேட்டா சயின்ஸ் படித்தவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹஸ்தம் நட்சத்திரம். ஹஸ்தம் நட்சத்திரம் வந்து உடல் உழைப்பை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் கிடையாதுங்க. அதாவது மூளையோட பலத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஈஸியாக ஒரு வேலையை செஞ்சு முடிப்பாங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டு செய்யற வேலையை இவங்க தனது புத்திசாலித்தனத்தால ஈஸியாக செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. என்னப்பா இந்த வேலையவா நீ ஒரு மணி நேரமாக செய்கிற, இங்கே என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷத்துல அந்த வேலையை செஞ்சு முடிக்க ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். இந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இலகிய மனம், சந்திரனோட தன்மை அவங்களுக்கு இருக்கனால இலகிய மனம் இருக்குங்க. ஒரு மூட் ஸ்விங் இவங்க கிட்ட இருக்கும். மனசுல ஒன்று தெளிவாக வச்சிருப்பாங்க, இல்லைன்னா பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆகிக்குவாங்க. இதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கொடுக்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹஸ்தம்ல வந்து பிறந்தவங்களா இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வரக்கூடிய தசை சந்திர தசைங்க 10 வருஷம், அடுத்து செவ்வாய் தசை 7 வருஷம், 17 வருஷங்கள் இந்த தசை முடிஞ்சிடும். அடுத்து ராகு தசை கரெக்டாக பருவத்தில் வருங்க. இந்த ராகு தசை வந்து பருவத்தில் வரும்போது அங்கே வெளிநாடு போகிறது வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறப்பு. நிறைய பேர் படிப்புக்காக வெளிநாடு போவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்துக்காக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, அட்லீஸ்ட் வெளியூர் வெளி மாநிலம் போகிறதுக்கான ஒரு அமைப்பு இந்த ராகு தசையில் இவங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்து குரு தசை வந்து பார்த்திங்கன்னா 16 வருஷம், அடுத்து சனி தசை 19 வருஷம், புதன் தசை 17 வருஷம். அதிக வருஷம் உள்ள தசைகளை இவங்க வந்து பார்த்திங்கன்னா அனுபவிக்கிறாங்க.
இவங்களுக்கான சித்தர் வழிபாடு பண்றது எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் ரொம்பவே சிறப்புங்க. இவங்களுக்கான சித்தர் அப்படின்னா கருவூரார் சித்தர். இவர் வந்து கரூர்ல இருக்காருங்க. இவரோட ஜீவ சமாதி அங்க இருக்கு. கருவூரார் சித்தர் வழிபாடு உங்களுக்கு நல்லதுங்க. கருவூராரோட போட்டோ வச்சு கருவூராருக்குரிய மந்திரங்களை சொல்லி ஒரு 48 நாள் 108 தடவை அந்த மந்திரங்களை சொல்லி நீங்க முறையாக வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களோட முயற்சிகள் அனைத்தும் சக்சஸ் ஆகும். உங்களோட வேண்டுதல்கள் பலிக்குங்க. சரிங்க, இன்னும் நான் என் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு நான் என்ன மாதிரியான விஷயங்களை நான் வந்து ஃபாலோ பண்றது நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் சவிதா தெய்வங்க. நீங்க வளர்க்க வேண்டிய மரம் அத்தி மரம். அத்தி மரம் வளர்த்துறது ரொம்பவே நல்லது. இட வசதியெல்லாம் எனக்கு இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க அத்தி மரம் இருக்கிற இடத்துல போய் தண்ணி ஊத்துறது, இல்லைன்னா அத்தி பழத்தை உணவாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கான பறவை அப்படின்னா பருந்துங்க. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா எருமைங்க. எருமை பால் குடிக்கிறது, எருமை வந்து வளர்த்துறது, எருமைக்கு தீனி போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான மலர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வெண்தாமரை மலர், அல்லிப்பூன்னு சொல்லுவாங்க. அல்லிப்பூ வெண்தாமரை மலர் தான் உங்களுக்கான பூ. வாய்ப்பு கிடைச்சா வளர்த்துங்க. இல்லைன்னா வந்து இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு போகும்போது வெண்தாமரை மலரோ இல்லை அல்லி மலரோ கடவுளுக்கு போய் சாத்திட்டு வாங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னா தேங்காய் சாதம்ங்க. தேங்காய் சாதம் சாப்பிட்றது, ஹஸ்தம் நட்சத்திரம் வர்றனால தேங்காய் சாதத்தை தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான வந்து தேன் கூடு பார்த்தீங்களா, அந்த தேன் கூடை வந்து நீங்கள் கொஞ்சம் உணவாக எடுத்துக்கிறது உங்கள் உடம்புல இருக்கிற வியாதிகளை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கான பழம் அப்படின்னா ஆரஞ்சு பழமும் பலாப்பழமும் உங்களுக்கான பழம். இதை வந்து நீங்கள் உணவில் எடுத்துக்கிறதும் தானம் பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குத்தாலம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கோமல்னு ஒரு கிராமங்க. அங்க ஸ்ரீ கிருபா கூபேஸ்வரர் கோவில் அப்படின்னு ஒரு கோவிலுங்க. இது மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குங்க. இங்க போய் வந்து நட்சத்திர வழிபாடு கோயில், இங்க போய் வழிபட்டு வர, குறிப்பாக அஸ்தம் நட்சத்திர நாள்ல வழிபட்டு வர, அதுவும் புரட்டாசி மாசம் வரக்கூடிய அஸ்தம் நட்சத்திர நாள்ல வழிபாட்டு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருச்செந்தூர் முருகன் கோவில், திருமியச்சூர்ல இருக்கக்கூடிய லலிதாம்பிகை கோவிலுங்க, காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவில், குருவாயூர் கோவில் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு உதவி பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கி போலாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் அப்படின்னு பார்த்தோம்னா டார்க் கிரீன் கலர். இது உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பப்பாளி பழம், சாத்துக்குடி, அதே மாதிரி அடிக்கடி பூங்காக்கு பார்க்குக்கு போயிட்டு வர்றது, ஒரு ஷாப்பிங், அதாவது ஜவுளி கடைக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. முத்து அணிஞ்சுக்கிறதும் பலாப்பழம் சாப்பிட்றதும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நட்சத்திரத்துக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க. இந்த நட்சத்திரத்துக்கு நான் சொன்ன குணாதிசயங்கள் அப்படியே மேட்ச் ஆகுமா அப்படின்னா அதுல பார்க்கறதுக்கு சில விஷயங்கள் இருக்குங்க. அந்த உங்களுக்கு உங்க நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காரு உங்க ஜாதகத்துல அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அவர் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, இல்ல வக்ரம் ஆயிட்டாரா, இல்ல அருமையான நல்ல இடங்கள்ல இருக்காரா, இல்ல மறைவு ஸ்தானங்கள்ல இருக்காரா, பகை பெற்று இருக்காரா, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம்னா தான் நான் சொன்னக்கூடிய குணாதிசயங்கள் அப்படியே பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்க ஜாதகத்துல நிறைய டவுட் இருக்கு அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. இதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.